மனைவி அழகு படைத்த கலந்தாரி அவள் பெயர்.
ஆ ஆ ஏங்க மகாராஜா, நீங்க எவ்வளவு அழகு, எப்பேற்பட்ட ஒரு லட்சணம், உங்களுக்கு என்னங்க குறைச்சல்?
ம்? ஆ சரி, ஏன்
ஏங்க நீங்க போய் ஏங்க போய் கழுதி போய் பண்ணுனீங்க? ஏங்க போய் கழுதேறி பண்ணீங்க?
கழுதாரியா? அப்படியே உங்க காது கேட்டுச்சு.
அருமையான காப்பி.
கலந்தாரி.
ஓ, அட கலந்தாரி.
ஆமா,
அட நான் கூட கழுதி பண்ணிட்டீங்க.
இல்ல இல்ல,
சரிங்க, சரி.
கலந்தாரி.
கலந்தாரிக்கு யாருங்க?
அவள் யார் தெரியுமா? சொன்னால் நீயே ஆச்சரியப்படுவ.
ம்,
மிகப்பெரிய குடும்பத்திலே தங்கச்சி யார்? துர்ச்சடை.
ஆமா.
அந்த துர்ச்சடைக்கு பிறந்த ஒரே ஒரு மகள் தான் கலந்தாரி.
அட ஓஹோ, சரி.
சுருக்கமா சொல்ல போனா துரியோதனுடைய சொந்த தங்கச்சி மகளை தான் நான் கல்யாணம் செஞ்சிருக்கிறேன்.
அப்படியா?
ஆமா,
என்ன ஒரு அதிசயம்.
கல்யாணம் செய்து, ஏய் எத்தனை வயசுல கல்யாணம் ஆச்சு தெரியுமா?
ஓய், என்ன உங்களுக்கு ஒரு ஒரு இருபத்தோரு வயசுல கல்யாணம் நடந்திருக்கோம்.
இல்ல, உனக்கு கல்யாணம் ஆகும்போது எத்தனை வயசு? உனக்கு எத்தனை வயசு?
எனக்கு இருபது வயசுங்க.
உன் பொண்டாட்டிக்கு?
என் பொண்டாட்டிக்கு அறுபது வயசு.
என்ன குழப்பமா இருக்க?
ஏங்க
இல்லப்பா, உனக்கு கல்யாணம் பண்ணும்போது எத்தனை வயசு உனக்கு?
எனக்கு இருபது வயசு.
உன் பொண்டாட்டிக்கு?
அறுபது வயசு.
அப்படின்னா யார கல்யாணம் பண்ண?
எங்க பாட்டி தாங்க.
உங்க பாட்டி ஆளையா?
எங்க அம் எங்க அம்மனை பார்த்தால, எங்க அப்பனை பார்த்துச்சுல்ல, எங்க அம்மா தான் கல்யாணம் பண்ணிருக்கிறேன்.
உங்க அப்பனை பெத்த அம்மாடா? ஆமா, அம்மா. ஏன் பாட்டி ஏன் கல்யாணம் பண்ண? நியாயமா?
ஏங்க நீங்க என்ன புரியாத பேசுறீங்க? எங்க அம்மாவா எங்க அப்பா கல்யாணம் பண்ணிருக்கா, அவங்க அம்மாவை நான் கல்யாணம் பண்ணக்கூடாதா?
ஆமா, என்னது நியாயமே வேற மாதிரி போகுது. எப்படி என்னடா சொல்ற?
எங்க அப்பனை பார்த்தா எங்க அம்மா இருக்குது இல்ல பாட்டி, என் பாட்டி தான் நான் கல்யாணம் பண்ணிருக்கேன்.
ஆமா, பாட்டி உனக்காவது எப்படி நியாயமா?
நியாயம் தாங்க.
எப்படிடா?
எங்க அம்மாவா எங்க அப்பா கல்யாணம் பண்ணிருக்கேன், அவங்க அம்மாவை நான் கல்யாணம் பண்ணக்கூடாதா?
சரி, கடவுளே, ஊர் உலகமெல்லாம் நீங்க எல்லாம் இதை பார்த்து கத்துக்காதீங்க சும்மா. உன் இனமாடா?
எங்க நம்மப்பா நாளையில இருந்து இப்படியே பண்ணு. தம்பி ட்ரை பண்ணி இருக்கிறார்.
ஏ காவலா, அப்படி கலந்தாரி நான் கல்யாணம் செய்து எனக்கும் கலந்தாரிக்கும் ஒரு பிள்ளையும் பிறந்தது.
ஆ ஆ ம் ம் அப்படியா?
ஆமா.
யாருங்க அது?
ஆனா அது ஆனா இல்லை பெண்ணா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
அவன் கருப்பா இல்லை சிவப்பா? என்னை போல் இருப்பானா? அவள் தாயை போல் இருப்பானா? எதுவுமே தெரியாது.
என்னங்க கல்யாணம் பண்ணி ஒரு பிள்ளை பிறந்ததுன்னு சொல்றீங்க, ஆனா கருப்பா இருப்பானா சிவப்பா இருப்பானா பொண்ணா ஆனான்னு தெரியாதுன்னு சொல்றீங்களே, எப்படி?
ஆமா ஆமா, காலத்தின் கோலம்.
ஓஹோ, சரி.
ஆமா, அப்படி இருந்தாலும் காலமும் நேரமும் கனிந்து வரட்டும்.
ஆ ஓஹோ,
உன் மனைவியையும் உன் பிள்ளையையும் நாம் அழைத்து வரலாம் திருமதுராபுரி பட்டணத்திற்குன்னு சொல்லி எங்க அம்மா அல்லிராணியினுடைய கட்டளை.
ஆ ஆ ஆ சரி, இருக்க.
அப்படி இருக்க அன்றாடம் எழுவதும் காலை கடனை முடிப்பதும் முடித்துவிட்டு ராஜாங்க வேலைகளை நான் செய்து கொண்டிருப்பது என் வழக்கம்.
ஓஹோ, ஆ ஆ சரி.
அப்படி இருக்க நீ வந்த விஷயம்
ம் நான் அம்மா சொன்னாங்க.
என்னையா?
ஆமாங்க.
அம்மாவா?
ஆமா.
வா சென்று பார்க்கலாம்.
ஆ.
இங்கதான் முள்ளண்டிக்காடு.
அம்மா.
போன வாரம் தான் நினைக்கிறேன். நான் என்னைக்கு தான் மேடைக்கு போகிறேன். நான் கூட ஃபஸ்ட்டு பலூனு தான் நினச்சேன்.
மகனே.
அம்மா அம்மா
டேய், ஏய், ஏய், கேனாப்பா, இங்க ஒண்ணு நடந்துட்டு இருக்குது, இது என்னன்னு பாரு.
என்னாச்சு? என்ன பண்ற? என்ன பண்ற?
அம்மா அம்மா, நான் ஆசீர்வாதம் பண்ணம்மா. அம்மா, ஆசீர்வாதம் பண்ண.
டேய், யாரா அவன்? என்ன கையா?
என்ன பண்ற அந்த அம்மாவா?
ஏய், தம்பிக்கு மச புடிச்சிருக்குது, நீ தானே போ. அம்மா.
மகனே.